என்னடி நேத்து பாண்டியன் நிச்சயம் நின்றுச்சாமே? ஆமாண்டி மலரு, நானே எதிர்பார்க்கல. எப்படி நிச்சயம் நடந்து கல்யாணம் நடந்துரும்னு நினைச்சேன், எப்படியோ நிச்சயம் நின்றுச்சு. ஆமாண்டி, கேள்விப்பட்டேன், ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஆனா அவங்க அம்மா தான் பாவம் உடம்பு சரியில்லாம மயங்கிட்டாங்களாமே. ஆமா ஆமா, இப்ப நல்லா இருக்காங்களா, லேசான மயக்கம் தானா. ஏய் அங்க பாரு தமிழு, அந்த ஜோதி மாதிரி இருக்கு, பாண்டியனோட அத்தை பொண்ணு தானே அது? எங்கடி? ஏ ஆமாண்டி, சரி சரி அமைதியா வா போவோம். இவ எதுக்குடி இங்க வந்து நிக்கிறா நம்ம தெருவுல? தெரியல மலரு, வா கண்டுக்காம போயிருவோம். சரி வா போவோம். ஹலோ மேடம், கொஞ்சம் நிக்கிறீங்களா? ஏய் தமிழ், அவ உன்னதாண்டி கூப்பிடுறா. ஆ சொல்லுங்கக்கா, எதுக்கு கூப்பிட்டீங்க? அடிச்சி, நான் என்ன உனக்கு அக்காவா? எனக்கு என்ன நீ சக்காலத்தி ஆக போறியா? அக்கா கிக்காங்கற, வாய மூடுறி. ஏங்க எதுக்கு இப்படி பேசுறீங்க? நீங்க தான் கூப்பிட்டீங்க. இப்போ என்ன உங்க பேரை சொல்லி கூப்பிடணுமா? ஏய் பேரை சொல்லி கூப்பிடுறீ. ஏய் சும்மா இருடி மலரு, நீங்க எதுக்கு கூப்பிட்டீங்க சொல்லுங்க. ஆமா, நீ ஏதோ என் மாமன் பின்னாடி சுத்திட்டு இருக்கியாமே, கேள்விப்பட்டேன். அது வந்து அது வந்து என்ன வந்து போய் நீ இழுக்கிற? எல்லாம் எனக்கு தெரியும், சொல்லு. அதான் தெரியும்ல, அவளும் பாண்டியனும் விரும்புறாங்க, இப்ப என்னங்கறீங்க? ஏய் மலரு கொஞ்சம் சும்மா இருடி, பிரச்சனை ஆயிட போகுதுடி. நீ விரும்புறேன்னு சொல்லு, எங்க மாமா விரும்புறான்னு சொல்லாத, சரியா? இல்லங்க, நான் சொல்றத கொஞ்சம் பொறுமையா கேளுங்க. அடிச்சி வாய மூடு. உன்ன மாதிரி பொண்ணுங்களா இந்த மாதிரி வேலை பார்க்கறதுலாம் என்ன புதுசா? என்ன சொல்றீங்க? ஒண்ணும் எனக்கு புரியல. புரியலையா இல்ல புரியாத மாதிரி நடிக்கிறியாடி? ஏங்க கொஞ்சம் மரியாதையா பேசுங்க. நாங்களும் வாடி போடின்னு பேசினா நீங்க அப்புறம் எங்க போய் வச்சுப்பீங்க உங்க மூஞ்ச? ஏ அல்லக்கை, நீ வாய மூடு, நான் வீட்டுல தானே பேசிட்டு இருக்கேன், சொல்லுடி. இங்க பாருங்கங்க, நான் சொல்லிடுறேன். நானும் பாண்டியும் லவ் பண்றோம் தான், உண்மைதான். அவருக்கு என்ன பிடிச்சிருக்கு, எனக்கு அவரை பிடிச்சிருக்கு, எங்க காதல் உண்மைதான். ஏண்டி எவ்வளவு தைரியம் தான் என்கிட்ட இதை வந்து நீ சொல்லுவ? பாண்டி மாமா எனக்காக பிறந்தவர், அவர் என்னோட மாமா, உனக்கு என்னைக்கு கிடைக்க மாட்டாரு. ஏங்க நாங்க ரெண்டு பேரும் லவ் பண்றோங்க, புரிஞ்சுக்கோங்க சொன்னா. உன் லவ்ல என்னைக்கும் நடக்கவே நடக்காது, சரியா? கனவுல கூட நினைச்சு பார்க்காத. பாண்டி மாமாக்கும் எனக்கும் நிச்சயதார்த்தம் ஆயிடுச்சு, இன்னும் 2 மாசத்துல கல்யாணம், தெரியுமா உனக்கு? தெரியும் தெரியும், அதான் மோதிரம் மாத்தவே இல்ல, அப்புறம் என்ன? மோதிரம் தான் மாத்தல, ஆனா எங்க மாமாவும் அவங்க அப்பா எங்க அம்மா எல்லாம் தட்டு மாத்திக்கிட்டோம், சரியா? நிச்சயம் நடந்து தேதி குறிச்சாச்சு, கல்யாணம் நடக்கிறது நடக்கிறதா. ஏங்க ப்ளீஸ்ங்க, என்ன புரிஞ்சுக்கோங்க, அவருக்கு என்ன ரொம்ப பிடிக்கும், நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுறோம். தயவு செஞ்சு எனக்காக விட்டு கொடுத்துருங்க அவரை. அடச்சி வாய மூடு. உனக்காக அவரை விட்டு கொடுக்கணுமா? அவர் ஏன் மாமாடி? நீ எதுக்கு லவ் பண்ற? காசு பணம் தானே. உனக்கு எவ்வளவு வேணும் சொல்லு, தூக்கி போடுறேன், பொறுக்கிட்டு போ. நான் காசு பணத்துக்காக அவரை விரும்பல, அவர் உண்மையாலுமே எனக்கு பிடிக்கும். எனக்கு காசு பணம்லாம் முக்கியம் இல்ல. ஏண்டி ஆஃப்டர் ஆல் எங்க வயல்ல வேலை செய்யற உங்க அப்பா அவரோட பொண்ணு நீ, உனக்கு எங்க மாமா கேக்குதா? நீ காசு பணம் புடுங்கிறதுக்காக காதல்ங்கிற டிராமா நடத்தி எங்க மாமா வலையில விரிச்சு வச்சிருக்க, எனக்கு தெரியாதா? ஒழுங்கா ஓடிரு காசு பணத்தை வாங்கிட்டு. இனிமே எங்க மாமா மூஞ்சில முழிச்ச அம்புட்டுதான்.
ஏங்க சத்தியமா எனக்கு அதெல்லாம் முக்கியம் இல்லைங்க. நாங்க ஏழை தான், ஆனா என் காதல் உண்மையானது.
தமிழ் அழுவாதடி அழுவாதடி. நாடகக்காரி, இப்படி நடிச்சு நடிச்சு தானே எங்க மாமா வலையில விழ வச்சிருக்க, நீலி கண்ணீர் வடிச்சு. இனிமே எங்க மாமா முகத்துல முழிச்ச உங்க வீட்டுல வந்து அசிங்கப்படுத்திடுவேன் உங்க அப்பாவையும் அம்மாவையும். ஆஃப்டர் வேலைக்கார மாவன் நீ, எங்க மாமா கேக்குதா? வீட்டுக்கு வந்து சொல்லவா எல்லாத்தையும்?
ஐயோ அப்படிலாம் பண்ணிடாதீங்க, எங்க அப்பா உசுரே விட்டுருவாரு.
உங்க அப்பா மானஸ்தன் தானே, அப்ப ஒழுங்கா எங்க மாமா பாக்குறத இதோட நிறுத்திடு. நீ இந்த ஜென்மத்துல சேர மாட்டீங்க. இந்த பாண்டி மாமா இந்த ஜோதிக்கு மட்டும்தான், சரியா?
ஏங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க? இப்படி எல்லாம் பேசாதீங்க.
இங்க பாரு, கடைசியா சொல்றேன் கேட்டுக்க. இனிமே எங்க பாண்டி மாமாவை நீ பார்க்க கூடாது. இதான் உனக்கு கடைசி எச்சரிக்கை. இனிமே அவரை தேடி வந்து பார்த்தேன்னு தெரிஞ்சிச்சு உங்க வீட்டையே சந்தி சிரிக்க வச்சிருவேன் எங்க அம்மா விட்டு. ஞாபகம் வச்சுக்கோ, ஒழுங்கா ஓடிரு. காசு பணம் வேணா கேளு, தூக்கி எறிகிறேன்.
எனக்கு அதெல்லாம் ஒண்ணு வேணாம்.
ஏ தமிழ் நில்லுடி நில்லுடி. ஓடிட்டா பாரு, எல்லாம் திமிரு. பணக்காரனை புடிச்சு போட்டா நல்லா வசதியா வாழலாங்கிற கொழுப்பு. ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க? ச்சே, நீயும் ஒரு பொண்ணு தானே. ஏ போடி அல்ல கை. அப்பாடி, இனிமே இவ பாண்டி மாமா சைடு வரட்டும், கொன்னே போடுறது கூட நான் பயப்பட மாட்டேன். பணத்துக்காக தாண்டி எங்க மாமா லவ் பண்ண. பணம் வேணா தூக்கி போடுற, எடுத்துட்டு போ. உங்க அப்பா மானஸ்தன் தானே, இனிமே எங்க மாமா மூஞ்சில முழிக்காத. அப்படி எங்க மாமாவை பார்த்த உங்க அப்பனையும் உங்க அம்மாவையும் நடு ரோட்டுக்கு இழுத்துட்டு வந்து அசிங்கப்படுத்திடுவேன்.
இப்படி எல்லாம் பேசிட்டாங்களே. நான் காதலிச்சது தப்பா? பணக்காரன்லாம் நான் பார்க்கல, அவர் எனக்கு பிடிக்கும் தானே காதலிச்சேன். அவங்க எப்படி பணத்துக்காக காதலிக்கிறேன்னு என் காதலையே கொச்சப்படுத்திட்டாங்களே. இதுல எங்க அப்பா அம்மா வேற இழுத்து பேசுறாங்க. நான் என்ன பண்றது? இதுக்குதான் இந்த பணக்காரங்க சகவாசம் வச்சுக்கவே கூடாதுன்னு அம்மா சொல்லும். நான் தான் தப்பு பண்ணிட்டேன், தெரியாம அவரை காதலிச்சிட்டேன். இல்ல, இனிமே அவரை நம்ம பார்க்க வேணாம், பேச வேணாம். அவர் சந்தோஷமாவே இருக்கட்டும். பணம் பணத்தோட தான் சேரும்னு அப்பத்தான் சொல்லும். அது உண்மைதான். நம்மளாம் அதுக்கு லாய்க்கே கிடையாது.
அக்கா அக்கா, தமிழ் அக்கா.
சொல்லுடி சொல்லுடி இசை.
ஏங்கா ஒரு மாதிரி இருக்க, அழுதியா?
அதெல்லாம் இல்ல இசை, அக்காவுக்கு கொஞ்சம் தலைவலி. சொல்லு என்ன விஷயம்?
இல்லக்கா, எனக்கு காலையில இருந்து வயிறு வலிக்குதா, அதான் உன்கிட்ட சொல்லலாம்னு வந்தேன்.
நீ என்னத்த சாப்பிட்ட? ஏதாவது சாப்பிட்டுருப்ப, போய் மோரும் வெந்தயமும் குடி, சரியா? ஆத்தட சொல்லி சரியா போயிடும். ஆ சரிக்கா. இனிமே நம்ம குடும்பம் நம்மளும் இருக்கலாம், யார் சைடு நம்ம போவேணாம். அவர் சந்தோஷமா இருக்கட்டும்.
என்ன இது, இன்னைக்கு ஃபுல்லா என் தமிழ் தங்கத்தை காணவே காணோம். எல்லா இடத்துலயும் தேடிட்டோம், எங்க போயிருப்பா? ஆளே காணோமே. இந்த ஃப்ரெண்டு மலர் வரா, கேப்போம். மலரு, மலரு, நில்லு மலரு.
சொல்லுங்கண்ணே, என்ன விஷயம்?
மலரு, காலையில இருந்து தமிழை தேடிட்டு இருக்கேன், ஆளே காணோம். நீ பாத்தியா? அவளுக்கு என்னாச்சு?
இல்லண்ணே, எனக்கு எதுவும் தெரியாது.
இவ என்ன ஒரு மாதிரி சொல்லிட்டு போறா? மலரு, ஒரு நிமிஷம் நில்லு. மலரு, என்னாச்சு மலரு? ஏன் ஒரு மாதிரி பேசிட்டு போற? என்னாச்சு? தமிழுக்கு ஏதாவது பிரச்சனையா? எதுவா இருந்தாலும் என்கிட்ட சொல்லு மலரு.
தமிழுக்கெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்ல.
அப்புறம் என்னாச்சு மலரு? ஏன் என்ன தமிழ் பார்க்க வரல?
அவ இனிமே உங்களை பார்க்க வரமாட்டா.
ஏன் மலரு, என்னாச்சு? உங்க வீட்டுல ஏதாவது பிரச்சனையா? உங்க அப்பா அம்மா ஏதாவது சொன்னாங்களா? சொல்லு.
அவங்க அப்பா அம்மாலாம் ஒன்றும் சொல்லல, எல்லாம் உங்க அத்தை பொண்ணு ஜோதினாலதான்.
என்ன சொல்ற மலரு? ஜோதி நானையா? அவ என்ன பண்ணா?
பாவுண்ணே தமிழ், உங்களை காதலிச்சது தவிர அவர் என்ன தப்பு பண்ணுனா சொல்லுங்க. ஆனா உங்க அத்தை பொண்ணு ஜோதி அவளை ரோட்ல நிக்க வச்சு அசிங்க அசிங்கமா கேள்வி கேட்டுட்டா.
என்ன சொல்ற மலரு? என்ன கேட்டா?
காசுக்காக தான் எங்க மாமாவை கல்யாணம் பண்ணிக்கிற, லவ் பண்ற, மயக்கி வச்சிருக்க, உனக்கு காசு தானே வேணும், நான் தூக்கி எறிகிறேன், எடுத்துட்டு போ, இனிமே எங்க மாமாவை பார்த்தேன்னா உன் குடும்பத்து மானத்தையே வாங்கிடுவேன், உங்க அப்பா ஒரு வேலைக்காரன், அப்படி இப்படின்னு பேசி அசிங்கப்பட்டுட்டா. பாவம் தமிழ் அழுதுகிட்டே ஓடிட்டா வீட்டுக்கு.
என்ன சொல்ற மலரு, நெசந்தானா?
ஆமாண்ணே, நாங்களாம் ஏழைங்க தான், தமிழும் ஏழை தான். ஆனா காசுக்காக காதலிக்கிற பொண்ணு கிடையாது அவ. உங்க மேல உண்மையான அன்பு வச்சிருக்கா. இதுக்கு தான் இந்த பணக்காரவங்களாம் இப்படிதான். ச்சே, இந்த மாதிரி பணக்காரவங்கள்ட்ட பழகவே கூடாதுதான். நான் வரேனே.
என்ன ஆச்சு? தமிழ் இப்படி பேசிருக்கல அந்த ஜோதி. ஏ ஜோதி, நானும் பொறுத்து பொறுத்து பார்த்தா என் தமிழே நீ அசிங்கப்படுத்திருக்கல, உன்னை சும்மாவே விட மாட்டேன்டி. இத வரேன்டி, உனக்கு இருக்குடி.
மச்சான பாத்தீங்கல்ல மணவாள தோப்புக்குள்ள குயிலத்தை கொஞ்சம் done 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 done. Pandi மாமா எனக்கு தான். இனிமே பாண்டி மாமா வலிக்கு அந்த தமிழ் வரமாட்டா. இந்நேரம் நான் பேசின பேச்சுக்கு மானஸ்தியா இருந்தா தூக்குல தொங்கி இருப்பா. இனிமே வரமாட்டா. பாண்டி மாமா எனக்கு தான், பாண்டி மாமா எனக்கு தான். உன்னையும் என்னையும் பிரிக்க முடியாது பாண்டி மாமா.
ஏ ஜோதி, ஜோதி,
ஐ, பாண்டி மாமா குரல் கேக்குதே. பாண்டி மாமா வாங்க மாமா வாங்க. இப்பதான் உங்களை நினைச்சிட்டு இருந்தேன். 100 ஆயுசு.
நீ என்ன காரியம் பண்ண ஜோதி?
ஏன் மாமா இவ்வளவு டென்ஷனா வந்திருக்கீங்க? மோர் குடிக்கிறீங்களா? ஜூஸ் கொடுக்கவா? வந்து உட்காருங்க வாங்க முதல்ல.
அடச்சி வாய மூடு நாயே.
என்ன மாமா இவ்வளவு கோவமா இருக்காரு? ஒருவேளை அந்த தமிழ் எல்லாத்தையும் வத்த வச்சுட்டாலோ? மாமா என்னாச்சு மாமா? ஏன் இவ்வளவு டென்ஷனா இருக்கீங்க மாமா?
தமிழ் கிட்ட என்னடி சொன்ன?
ஓஹோ, அதுக்குள்ள எல்லாத்தையும் இந்த டிராமாக்காரி சொல்லிட்டாளா?
வாய மூடு ஜோதி, தேவையில்லாம தமிழை பத்தி பேசின என்னோட இன்னொரு முகத்தை பார்க்க வேண்டியது இருக்கும்.
மாமா, நான் சொல்றத கேளுங்க மாமா. அவளாம் உங்களுக்கு செட்டே ஆக மாட்டா. அவளாம் பணத்துக்காக காதலிக்கிறா மாமா. உங்களுக்கு அவளுக்கு செட்டே ஆகாது.
என்னடி சொன்ன என் தமிழை பத்தி?
அம்மா, என்ன மாமா அவளுக்காக என்னைய அடிச்சிட்டீங்களே? ஏ மாமா, அவளுக்காக என்னைய அடிக்கிறீங்களே நீங்க?
ஏய், அவளை பத்தி தப்பா பேசினா யாரை வேணாலும் அடிப்பேன்டி, யார் உயிரை வேணாலும் எடுப்பேன்டி. அவ தாண்டி எனக்கு உசுரு. இந்த ஒரு அடியோட விட்டேன்னு நினைச்சுக்கோ, இல்லன்னு வச்சுக்கோ உன் குடல உருவிடுவேன்.
மாமா, உங்களுக்கு எனக்கு நிச்சயதார்த்தம் ஆயிடுச்சு தெரியல?
ஏய், நிச்சயம் தானே இருக்கு, கல்யாணம் ஒண்ணும் ஆகலையே. நான் தாலி அவ கழுத்துல தான் கட்டுவேன். உனக்கு தெரிஞ்சிச்சுல, இப்ப உண்மையை சொல்றேன்டி, நான் தமிழை தாண்டி கல்யாணம் பண்ணுவேன். தமிழ் தாண்டி என் உசுரு. நீ யார்கிட்ட வேணா சொல்லிக்கோ.
நான் அத்தைடி மாமாட்டி சொல்லுவேன்.
சொல்லு போ. நானே சொல்லணும்னு நினைச்சேன், நீ ஏன் சொன்னீன்னா எனக்கு ஈஸியா வேலை முடிஞ்சிடும். எங்க அப்பாவும் அம்மாவும் என் பேச்ச மீறி எதுவும் பண்ண மாட்டாங்க. நீ சொன்னேன்னா அது எனக்கு சாதகம் தாண்டி. இன்னொரு தடவை என் தமிழை பார்த்து பேசுன உனக்கு மரியாதையே கிடையாது. இன்னைக்கு ஒரு அடியோட முடிஞ்சது. இன்னொரு தடவை பேசுன வெட்டி போட்டுருவேன், அப்படிதான் சொல்லுவேன். நீ யார்கிட்ட வேணா போய் சொல்லிக்கோ, தமிழ் தான் என் பொண்டாட்டி.
தமிழே, உன் மேல இவ்ளோ பாசம் வச்சிருக்காரா எங்க மாமா? அப்ப நான் என்ன லூசா? உன்ன ஏதாவது பண்றேன்டி, பண்றேன். ஏ ஜோதி, என்னடி ஆச்சு, என்னடி ஆச்சு? பாண்டி ஏன் இவ்வளவு கோவமா போறா? அம்மா, அந்த தமிழுக்காக பாண்டி மாமா என்னையே அடிச்சிட்டாருமா. என்னடி சொல்ற? தமிழுக்காக பாண்டி அடிச்சிட்டானா? இத சும்மாவே விடக்கூடாதுடி. நான் உடனே போய் அண்ணன் அண்ணிட்ட சொல்றேன் எல்லாத்தையும். அம்மா, அந்த பைத்தியக்கார வேலையை மட்டும் செஞ்சிடாத. இப்ப போய் உங்க அண்ணன் டீ மதனிட்டி இதை சொன்ன மவன் பாசத்துல அதை தமிழே கட்டி வச்சிருவாங்க. சரியா? நம்ம அமைதியா இருந்துதான் காரியம் சாதிக்கணும். முதல்ல உங்க அண்ணனையும் மதனியும் நம்ம வலையில விரிய வைப்போம், சரியா? அதுக்கப்புறம் பாத்துக்கலாம். சரிடி, அதுக்கு உன்னை கை நீட்டி அடிச்சிட்டு போறான் அந்த வேலைக்காரன் அவளுக்காக. அம்மா விடுமா, நான் பாத்துக்கிறேன். எல்லாமே ஒரு நாள் மாறும். இது அடிய திரும்ப நான் தமிழுக்கே கொடுக்க வைப்பேன் பாண்டி மாமா கையால. என்னமோ சொல்ற, போடி. ஏ தமிழு, எங்க மாமா கிட்டே என்ன அடி வாங்க வச்சிட்டியாடி? உனக்கு வச்சுக்கிறேன்டி ஆப்பு.